இன்றைய கால சூழ்நிலையில வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற குழந்தைகளை வந்து வெளியில கொண்டு போகும்போது அந்த குழந்தைகள் ஏதோ ஒரு பொருளை வந்து கையை நீட்டும், ஸ்நாக்ஸ் பொருளை, இது எனக்கு சாப்பிட வாங்கி கொடுன்ற மாதிரி கையை நீட்டின உடனே நம்ம எதுவுமே பார்க்கறதில்ல. குழந்தை கேட்டுருச்சே அப்படின்னு உடனே நம்ம வந்து விலையை பார்க்க போகிறதில்ல, அதனுடைய தரத்தை பார்க்க போகிறதில்ல, அதனுடைய பின் விளைவுகளை பார்க்கறதில்ல. உடனே வந்து அந்த பொருளை வந்து வாங்கி கொடுத்துருவோம். இதுலேயே வந்து முன்னாடிலாம் வந்து அந்த மிட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, மிட்டாயெல்லாம் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான மிட்டாய்கள்லாம் இருக்கும். கடலை மிட்டாய் இந்த மாதிரி ஒரு உடம்புக்கு வந்து சத்தான மிட்டாய்கள் நிறையா இருந்துச்சு. ஆனால் இன்றைய கால சூழ்நிலை வந்து எல்லாமே வந்து பாக்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக வந்து பாக்கெட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து கவர்ச்சிகரமான அந்த பேப்பரை வந்து கவர்ச்சிகரமாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால பிள்ளைகளை வந்து அந்த கலராக இருந்தோம்னா அதை கை நீட்டிடுது. கை நீட்டின உடனே அதை வாங்கி கொடுத்துறோம். அதோடைய பின்விளைவுகள் எதுவும் பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்ன அப்படின்னா இன்னைக்கு இல்லை, இன்னும் பல வருடங்களுக்கு வச்சு அந்த குழந்தைகளை பாதிக்கும் அப்படிங்கிறத விட ஒரு பொது அறிவோட இல்லாமல் இன்னைக்கு வந்து பல பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நடந்திருக்கு. எங்கன்னா நம்ம pandichery, இது வந்து pandichery யில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் பல இடங்களா நடந்திருக்கு. இப்போ வந்து pandichery யில் தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா pandichery யில் கடற்கரை இருக்கு. அந்த கடற்கரையில் வந்து சனி ஞாயிறு சமயங்களை வந்து சுற்றுலா பயணிகள், அதாவது வெளியிலிருந்து மற்ற மாநிலங்கள்லாம் நிறைய பேர் வந்து அந்த கடற்கரையில் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த லீவு டேஸை வந்து நல்லா கழிச்சிட்டு போவாங்க. அப்படி குடும்பத்தோட குழந்தைகளோட அந்த சனி ஞாயிறை வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வட மாநில தொழிலாளர்கள் பல பேர் வந்து panjumittai அப்படின்னு சொல்லி சின்ன பொருள் தான் பஞ்சு மிட்டாய்ன்னு சொல்லி ஒரு ரோஸ் கலரில் தூக்கி கையில் ஒரு குச்சியில் வச்சுக்கிட்டு மிட்டாய் ஒரு மணி வேறு அடிச்சுக்கிட்டே விற்றுக்கிட்டே வருவாங்க. அது வந்து ரொம்ப சீப்பானது, ரொம்ப காஸ்ட்லியான பொருள் கிடையாது. ஒரு ஒரு பாக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பாக்கெட் எவ்வளோன்னா 10 ரூபா தான். அந்த 10 ரூபாவை வந்து விற்றுக்கு இருக்கும்போது அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாநில உணவு பாதுகாப்புத்துறை வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணும்போது தான் அது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னடா அதிசயம், அது அதிர்ச்சிகரமான விஷயம் அப்படின்னு பார்த்தா, அந்த panjumittai, அந்த ரோஸ் கலர்ல இருக்கிற panjumittai சாப்பிட்டா வருங்காலத்தில் வந்து அந்த குழந்தைகளுக்கு கேன்சர் வரும் அப்படிங்கிற ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. கேன்சர் வருமா? panjumittai சாப்பிட்டா கேன்சர் வருமா அப்படின்னா, panjumittai சாப்பிட்டா கேன்சர் வராதுங்க. அந்த பஞ்சு மிட்டாயை கவர்ச்சிக்கிறதுக்காக அந்த ரோஸ் கலர் வந்து சாயம் பூசிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சாயத்தினால தான் அந்த கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சாயம் பூசுறாங்க பார்த்தீங்களா, அந்த சாயத்துல வந்து கார்சினோஜென் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த ரசாயன பொருள் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ரோஸ் கலர் வர்றதுக்கு அந்த ரசாயன பொருளையே தான் அதிகமாக வந்து கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்ச உடனே அங்கே இருக்கிற அந்த உணவு பாதுகாப்புத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே போய் அந்த pandichery கடற்கரை ஓரத்தில் ஃபுல்லாக விற்கிற அந்த வட மாநில தொழிலாளர்கள் ஒரு 30 பேர் 40 பேருக்கு மேலே விற்றுக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அவங்கள ஃபுல்லாக தேடி ஓடி போய் பார்த்துருக்காங்க. அதுக்கெல்லாம் அவங்க ஃபுல்லாக தப்பிச்சு போயிட்டாங்க. சில பேரை மட்டும் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி இப்போ வந்து அங்கே வந்து விற்கக்கூடாது, அந்த pandichery யில் வந்து இந்த மாதிரி ரோஸ் கலரில் விற்கிற பஞ்சு மிட்டாய்கள் விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடை மாதிரி வருது. ஏன்னா நம்மளுக்கு வந்து முதல்ல வந்து குழந்தைகளுடைய நலன் முக்கியம். இந்த pandichery மட்டுமா இது அப்படின்னு பார்த்தா கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து தெரு தெருவா ஒரு ஒரு கிராமமாக எல்லா இடங்களையும் பார்த்தா இந்த வடமாநில தொழிலாளர்கள் இந்த பஞ்சு மிட்டாய் வித்துட்டு வராங்க. சரி, வடமாநில தொழிலாளர்கள் உடனே நீ வந்து வடமாநில தொழிலுக்கு எதிராக பேசுகிற அப்படின்னு கிடையாது. வடமாநில தொழிலாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமான பொருள் வித்துட்டு வந்தால் ஏற்றுக்கலாம். இங்கே வந்து வர்றது வந்து அந்த இருக்கிற கவர்ச்சி, அந்த panjumittai இருக்குது பார்த்தீங்களா, அந்த panjumittai வந்து அவன் தோலில் சுமந்து ஹைட்டாக இருக்கும், உயரமாக பிடிச்சிட்டு வரும்போது ஒரு பார்க்குற குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப கவர்ச்சிகரமாக அந்த கலர் அட்ராக்ஷனாக இருக்கும். அட்ராக்ஷனை பார்த்த உடனே குழந்தைய எனக்கு panjumittai வேணும் அப்படின்னா நம்மளும் வந்து எவ்வளோ அப்படின்னு 10 ரூபா 10 ரூபா தானு சொல்லி 1க்கு 3 4 வாங்கி கொடுத்துருவோம். குழந்தை நல்லா சாப்பிடுப்பா அப்படின்னு. ஆனால் அதில் இருக்கிற பின் விளைவுகள் எந்த பெற்றோருக்கும் தெரியறது இல்லை. யாருமே போய் உடனே பஞ்சு மிட்டாயில் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? உண்மைதான். பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு போனோம்னா நம்ம என்ன டெஸ்ட் பண்ண முடியும்? டெஸ்ட் பண்ணி வீட்டில் டெஸ்ட் பண்ணி இது பின் விளைவு வருமா என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ வந்து தெரிஞ்சிருக்கு. இனிமேலாச்சும் பெற்றோர்கள் கண்டிப்பாக உஷாரா இருங்க. ஏன்னா குழந்தைகள் நீங்கள் இன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் குழந்தைகள் இல்லாமல் இருக்காங்க. குழந்தைகள் இல்லாமல் மருத்துவமனை ஃபுல்லாக ஏறி ஏறி பல லட்சங்கள் செலவழிச்சுக்கிருக்காங்க. அதே மாதிரி வந்து குழந்தைகள் சொல்லி கோவில் கோவிலாக போய் கடவுள்கிட்ட வேண்டுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி சித்த வைத்தியத்துக்கு எவ்வளோ பேர் இறங்கி முடியலை என்று சொல்லி கைவிட்டவங்க நிறையா இருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம குழந்தை பிறந்து அந்த குழந்தைய வந்து வளர்த்துக்க இருக்கிற எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ ஒரு அக்கறையோட வளர்க்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். குழந்தைய பிறந்துருச்சு ஏதாவது அது கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு இல்லாமல் பஞ்சு மிட்டாய் தானா அப்படின்னு கிடையாதுங்க. பஞ்சு மிட்டாயை தவிர மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரி குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கும்போது வந்து நீங்கள் அது ஆரோக்கியமானதா, அந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு வந்து அந்த பிள்ளை வந்து ஒரு 5 வயசுல panjumittai வாங்கலாம், இல்லை மற்ற பொருள் வாங்கி சாப்பிடலாம். அதோடைய பின்விளைவுகள் அப்படின்னு பார்த்தா அது வந்து 20 வயசு 25 வயசு வரும்போது அதோடைய பின்விளைவுகள் வரும், அது தெரியாது. அப்போ வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கேன்சரோ இல்லை பலவிதமான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுகள் கொடுக்க பார்க்கணும். எந்த பொருளும் விற்கிறாங்களா, பாக்கெட் பண்ணி விற்கிறாங்களா, ஒரு டீசெண்டாக இருக்கு, ஒரு ராயலாக வளர்க்க போகிறேன், அதனால் வந்து பொருள் ஃபுல்லாக நான் வந்து பாக்கெட் பண்ணி இப்படி கவர்ச்சிகரமான அப்படி அப்படி சொல்லிடலாம், கவர்ச்சிகரமான பொருட்கள் வாங்கி கொடுத்து என் பிள்ளைய 4 பேருக்கு முன்னாடி அப்படியே தோரணை வளர்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க தயவு செய்து முதல் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுகளை வாங்கி கொடுத்த பழகுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த பஞ்சு மிட்டாயில் எப்படி ஆரோக்கியம் இல்லாமல் ஒரு புற்றுநோய் உருவாக்கக்கூடிய ரசாயனம் வந்து கலக்கப்பட்டிருக்குதோ அதே மாதிரி தான் மற்ற ஒரு பாக்கெட் பண்ணி நம்ம விற்கிறாங்க மற்ற பொருட்களையும் இதே மாதிரி கலருக்காக நிறையா பொருள் இருக்குது. கலருக்காக வந்து பண்ணி வைக்கிறது, அந்த கலருக்காக பண்ணி வைக்கிற அந்த பாக்கெட் பண்ணி வைக்கிற அந்த பொருட்களையும் பல ரசாயன பொருட்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் வந்து அதில் வந்து மேக்ஸிமம் வந்து நிறையா இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாக்கெட் பின்னாடி வந்து சிறுசாக போட்டிருப்பாங்க, சிறுசாக போட்டிருப்பாங்க, தெரியாத அளவுக்கு. என்ன பண்ணுவாங்க, இந்த பொருள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, அதிக தடவை சாப்பிடாதீங்க, சாப்பிட்டா வந்து உடலுக்கு கேடு அப்படிங்கிற மாதிரி பல உணவு பண்டங்களுக்கு பின்னாடி வந்து சின்னதாக போட்டிருப்பாங்க, கண்ணுக்கு தெரியாத அளவு போட்டிருப்பாங்க. அது நாளைக்கு ஏதோ பிரச்சனைனாக்க நாங்கள் வந்து எங்கள் பாக்கெட்டில் போட்டிருக்கோம், இதை வந்து சாப்பிட்டா வந்து ஆபத்து அப்படின்னு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு தான் தெரியாது. நம்ம வந்து எதுவுமே பாக்கெட் பார்த்தோம்னா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நமக்கு வந்து அறியாமை. இந்த பெற்றோர்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னா, இனிமேல் ஒவ்வொரு குழந்தைகளுடைய பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து சொத்து சேர்க்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, ஒரு உடைகள் வாங்கி கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை, கல்வி ஒரு தரமான கல்வியை கொடுக்குறேன் என் குழந்தைக்குன்னு சொல்லி பெரிய பெரிய ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க வச்சு என் பிள்ளைய வந்து நான் பெரிய டாக்டராக்க போகிறேன், இன்ஜினியராக்க போகிறேன், பெரிய ஒரு ஃபாரின் பல கனவுகளோடு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முதல்ல உங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுங்க, அப்போ தான் வந்து அந்த குழந்தை வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ இனிமேல் நீங்கள் பெற்றோர்களாகிய யாராக இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வோட இனி அடுத்து வரும் குழந்தைகளுக்கு வந்து வாங்கி கொடுக்குற உணவுப் பொருட்கள் வந்து தரமானதா, நாளைக்கு அந்த பிள்ளைக்கு எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்திடுமா அப்படிங்கிறத யோசித்து விழிப்புணர்வுடன் வாங்கி கொடுங்க. அப்பதான் உங்கள் குழந்தையோடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்.